தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான ஒன்று. பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கான ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் யாருக்கானது, யாருக்கான களம் என்று நீங்கள் கேட்டால், இந்த களம் ஆரியத்திற்கும் தமிழினத்திற்குமான ஒன்று என்று நான் கூறுவேன். ஆம், இது ஆரியம் வெர்சஸ் தமிழியம். ஆம் மக்களே, இந்த தேசிய கட்சிகள் நமக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா? இல்லை, இல்லவே இல்லை. நம் உரிமைக்காக நின்றார்களா? கிடையாது. நம் உணர்வுக்காக நின்றார்களா? கிடையாது. அதை விட இந்த திராவிட கட்சிகள் என்ன செய்தார்கள்? நாம் எதற்காக கட்சி ஆரம்பித்தார்களோ, எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பித்தார்களோ அதையெல்லாம் மறந்துவிட்டு எதிரிகளிடமே சென்று சமரசம் செய்து கொண்டார்கள், சேர்ந்து கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். அவர்களை நம்பி நாம் இந்த ஐம்பது ஆண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதை நாம் என்று உணர்கிறோமோ அன்றுதான் நமக்கு உண்மையான விடுதலை என்பதை மறந்து விடாதீர்கள் என் அன்பு மக்களே. ஐயா எம் ஆர் ராதா புரிந்து வைத்திருந்த அளவுக்கு, நம் மக்களை புரிஞ்சு வச்சிருந்த அளவுக்கு வேற யாருமே புரிஞ்சு வைக்கல. என்ன சொல்றாரு? ஏ என்னப்பா இது, ரொம்ப வருஷமா பொய் பேசியே பொழைச்சிட்டு வந்த இந்த வக்கீலு நீதிபதி ஆன உடனே உண்மையை பேசுவான்னு இந்த சனம் நம்புதுப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அதுக்கு அர்த்தம் என்ன? ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா இந்த மக்களுக்கு இவங்க செய்யாததை அடுத்த அஞ்சு வருஷத்துல செஞ்சிருவாங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. மேகதாதுவில் காவிரியை மீட்டு கொடுக்கிறோம், காவிரியை மீட்டு கொடுக்கிறோம், எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்க, மீட்டு கொடுத்தியா? அதை வைத்து அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது என் அன்பு மக்களே. இன்னைக்கு கர்நாடகாக்காரன் மேகதாதுவில் அணை கட்ட போறான், அதுக்கப்புறம் இருக்கிறதும் போச்சு. சுத்தி யாருமே தமிழ் தமிழ் மக்களை மதிப்பதும் இல்லை, தமிழர்களை வாழ வைப்பதும் இல்லை. ஆனால் நாம் மட்டும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. வந்தவனையெல்லாம் வாழ வச்சுட்டு நம்ம வாடகை வீட்டில் போய் குடியேறிட்டோம். ஆக பெரும் தமிழ் ஆற்றல் என்னவென்று நாம் காண்பிக்க மறந்துவிடாமல் வருகிற ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே ஒளிவாங்கி சின்னத்தில், மைக் சின்னத்தில் வாக்கை செலுத்தி நாம் தமிழர் கட்சி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என் அன்பு மக்களே. ரயில்வேல பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்துக்காரனுக்கும் வேலை வாய்ப்பு, நூற்றுல தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு பிற மாநிலத்தவர்களுக்கு. நீட்டு தேர்வை யார் கொண்டு வந்தார்களோ, நீட்டு தேர்வை யார் கொண்டு வந்தார்களோ அவர்களே போராடுகிறார்கள், பொய் சொல்கிறார்கள், இதை நாங்கள் வந்து நிறுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மறந்துடுறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல எந்த கொள்கைக்காக கோட்பாடிற்காக அரசியல் கட்சியை ஆரம்பித்தார்களோ அதை மறந்துவிட்டு, யாருக்கு எதிராக ஆரம்பித்தார்களோ அதை மறந்துவிட்டு அவர்களிடத்திலே சென்று கூட்டணி வைத்தார்களே தவிர, சமரசம் செய்து கொண்டார்களே தவிர தமிழினத்திற்கென்று ஒன்றும் செய்யவில்லை.
இதையெல்லாம் நாம் கேட்டால் நம்மளையெல்லாம் பிரிவினவாதி, சாஃபனிஸ்ட், டெரரிஸ்ட் என்று கூறுவார்களே தவிர நாம் எதற்காக இதை பற்றி பேசுகிறோம் என்று சிறிதும் ஆய்வு செய்ய மாட்டார்கள். இந்தியை திணிச்சு பார்த்தா முடியல, இந்திக்காரனே திணிச்சிட்டான். இன்னைக்கு எங்கே திரும்பினா அவன் தான் இருக்கான். சரி, நீ இந்திக்காரனை வேலைக்கு வை, தப்பு இல்லை. ஆனால் சீமான் அண்ணன் சொன்னது போல இன்டர்நெட், அதாவது inner permit line, inner permit அதை கொடுத்து அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் இதுக்கான வேலை விசா போன்ற அந்த திட்டத்தை கொண்டு வர சொன்னால் கொண்டு வருகிறார்களா? கிடையாது. இதை விட சர்வதேச பிரச்சனை எத்தனையோ இருக்குது. சீனாவின் பட்டுப்பாதை திட்டம், சீனாவுடைய பட்டுப்பாதை திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவன் பட்டு வியாபாரம் செய்வதற்காக உலகம் முழுவதும் ஒரு பாதையை வைத்திருந்தான். அதை அமல்படுத்தி எல்லா நாடுகளையும் முக்கியமாக மிக முக்கியமாக இந்தியாவை ஆக்கிரமிப்பதற்கு அவன் ஆயத்தமாக இருக்கிறான். ஏற்கனவே அருணாச்சல் பிரதேசத்தில் காலை வச்சா அது எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டான். உனக்கு கோபம் வருது, இந்த மண்ணிலே இருந்துக்கிட்டு நீ வந்து தேசிய கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற, உனக்கு என்ன தமிழ் உணர்வு இருக்குன்னு நான் கேட்குறேன். நம்ம நம்ம மாவீரர்கள் ஐயா தீரன் சின்னமலை, பூலித்தேவர், வேலுநாச்சியாரை விட மராட்டிய வீரர் சிவாஜி உங்களுக்கு பெருசாக போயிட்டாரா? இதை நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தோழர்களை பார்த்து கேட்கிறேன். கல்வி பொதுப்பட்டியலுக்கு போய்விட்டது. இதனால் எத்தனை பிரச்சனை வரும் உங்களுக்கு தெரியுமா? இன்னும் ஒரு முறை இந்த தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு பேரழிவை சந்திக்கும் என்பதை சிறிதும் தயக்கமில்லாமல் சொல்கிறேன். மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சீனாவின் பட்டுப்பாதை திட்டம் வழியாக, அதை நான் சொல்வதற்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இலங்கையில் இருந்தபோது அவர் இலங்கைக்கு மட்டும் பாதுகாவலனாக இருக்கவில்லை, தெற்காசியா முழுவதற்கும் பாதுகாப்பாக இருந்தார். கடல் வழியில், கடல் பரப்பில் மிகவும் வலிமை வாய்ந்தவர்களாக இருந்தார். அதனால் எந்த அந்நியர்களாலும் அண்ட முடியவில்லை. ஆனால் அவரை அந்த நமது விடுதலை புலிகளை விடுதலை புலிகளை அழித்தொழித்த பிறகு இப்போது என்ன வளம் நடக்கிறது? ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அந்த நெப்போலியன் போனாபாட்டுங்கிற ஒருத்தர் ஒரு மாவீரன் சொல்லியிருப்பார், எனக்கு இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த ஹம்பன் தோட்டா வேண்டாம், இலங்கையில் இருக்கக்கூடிய திரிகோணமலையை மட்டும் கொடுத்துரு, நான் இந்தியாவை பிடிச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். அதில் என்ன அர்த்தம் இருக்குன்னா, அவ்வளவு வளங்கள் அந்த திரிகோணமலையில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கே இராணுவ தளவாடம் அமைச்சா இந்தியாவை எளிதில் வலை போல பின்னி ஆக்கிரமிக்கலாம். அந்த வேலை இப்போ நடந்துட்டுருக்கு. திரிகோணமலை இப்போ அமெரிக்காவுடைய கையில். மக்களே, இது ஒரு பண்டம், இது ஒரு பொருளாதார, இது ஒரு வியாபாரம் நிறைந்த நாடு. இதில் நீங்களும் நானும் வெறும் பண்டமாகத்தான் இருக்கிறோம்.
என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தேர்தல் ஆரியத்திற்கும் தமிழினத்திற்குமானது என்பதை நன்கு உணர்ந்து வருகிற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கை செலுத்துங்கள், மைக் சின்னத்தில் வாக்கை செலுத்துங்கள், மறந்து விடாதீர்கள். இன்னும் எத்தனையோ விடயங்களுக்காக பத்திலிருந்து பனிரெண்டு வருடங்களாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதை சற்றும் நீங்கள் காதில் கேட்காதவாறு இருந்தால் நாளை எங்களுடைய முகமெல்லாம் மங்கலாக தெரியும். அழிவு வரும் பொழுது உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே தொலை போட்டு கொண்டிருப்பார்கள். கேட்டால் இந்த இது இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு நாம் ஆபத்தின் விளிம்பில் கொண்டு இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பு மக்களே, இதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் ஒளிவாங்கி மைக்.